அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ அணையுமாடி அத்தியாயம் 23. மாமனார் கூறியது சரியாக இருந்தாலுமே தன் மிரட்டலை மகன் கேட்பானா என்ன? இப்படித்தான் ஆதுரியை திருமணம் செய்து கொள்வதற்கு கோரிக்கை வைத்தால் அவனோ அது இரண்டையும் முறியடித்துவிட்டு தன்னை எதிர்த்தவனாயிற்றே. சரி, நடப்பது நடக்கட்டும், பார்த்து கொள்ளலாம். மாமனார் கூறியது போன்றே செய்துவிடலாம் என முடிவெடுத்தார். அதற்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கவே இப்போது என்ன செய்ய காத்திருக்கிறானோ? தங்களின் வீட்டுக்கு வந்த மருமகளை எண்ணி கவலைதான் கொண்டார். மாடி ஏறியவளோ தயங்கிக் கொண்டே தேவகாந்தன் அறைக்கு வந்தாள். வாசலில் அவள்தான் நிற்கிறாள் என்பது தெரிந்தே, உள்ளவா, எதுக்கு அப்படியே நிற்கிற என்றான். மூச்சினை இழுத்து வெளியிட்டு உள்ளே வர மிக பெரிய பிரம்மாண்ட அறை. படுக்கையில் மூவர் படுக்கும் அளவுக்கு பெரிய மரக்கட்டில். வண்ணங்கள் அதிகம் இல்லாது வெண்மை நிறம் மட்டுமே தெரிய ஒரு துளி கூட தூசி என்பதே இல்லை. அவனின் புகைப்படம் மட்டுமோ இரண்டோ மூன்றோ இருக்கவே பொருட்கள் கூட அதிகமாகவே இருக்கவில்லை. அறையை பார்வையிட்டு கொண்டிருக்கவே படுக்கையில் சாய்ந்து அமர்ந்து கைபேசியை தான் பார்த்து கொண்டே இருந்தான். அலுவலகத்தில் என்ன நடக்கிறது என்பதை கூட வீட்டிலிருந்தே கண்காணித்தான். கதவுகள் ஜன்னல்கள் அனைத்திலும் திரைச்சீலைகள் போட்டு மூடப்பட்டிருக்கவே இனி இந்த அறையில் இவனோடு தன் வாழ்க்கை ஏனோ வெறுப்பான உணர்வு. கண்களுக்கு குளிர்ச்சியாக வண்ணங்களும் பார்ப்பதற்கு அழகான பொருட்கள் இருந்தால் மனம் இலகுவான உணர்வு இருக்கும். இப்படி இருந்தால் எப்படி? அது சரி, நீ வாழப்போவது என்ன மனிதனோடா, ஒரு சைக்கோ கூட தானே என்று பார்வையை சுழல விட்டவாறு மனதிற்குள் நினைத்து கொண்டாள். எவ்வளவு நேரம்தான் ரூமையே பார்த்துக்கிட்டு அப்படியே நிப்ப என்க. அவனை கண்டவளோ வேற என்னதான் பண்ணணும் எரிச்சலோடு கேட்டாள். இவனால் இன்று தான் அவமானப்பட்டது மட்டுமல்லாமல் தன் பெற்றோர்கள் வேதனைப்பட்டதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் செல்கிறார்களே, ஒரு மனிதாபம் கொண்டாவது வழி அனுப்பி வைத்து வந்திருக்கிறானா? என்னதான் என்னை கொடுமைப்படுத்த திருமணம் செய்து கொண்டாலும் அவர்களுக்கு மதிப்பு கொடுக்கலாம் அல்லவா? வா, வந்து என்னை ஹக் பண்ணிக்கோ என்று தன் கரங்கள் இரண்டையும் விரித்து அவளை கண்டு அழைக்க அவளோ முறைத்தவாறு அப்படியே நின்றாள். என்ன அப்படி பார்க்குற? நான் சொன்னதை நீ செய்யணும்னு கிண்டலா எல்லாம் சொல்லல, சீரியஸா தான் சொல்றேன், வா என்கவே. என்னால முடியாது. கரங்களை கட்டிக்கொண்டு இவன் விருப்பத்திற்கு தன் மனதை ஆட்டி வைப்பது போல் மேனியையும் ஆட்டி வைக்க நினைக்கிறானோ என்ற கடுப்பில் நின்றாள். முடியாதா?
ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ வரலன்னா என்ன, நான் வரேன் என கூறி படுக்கையில் எழுந்து ஆதுரியை கண்டவாறு நெருங்கி வர அவன் விழிகளில் தெரிந்த மாற்றம் கால்களோ சட்டென பின்னே நகர வைத்தது. இரண்டடிதான் வைத்திருப்பாள். சுவரில் மோதி அப்படியே நிற்க இரு கரங்களையும் அவளை நகர விடாது சுவரில் பதித்து அவளின் மிரண்ட விழி கண்டு நின்றான். எனக்கு இப்படி உன்னை பார்க்க எவ்வளோ ஹாப்பியா இருக்கு தெரியுமா? என்னை எதிர்த்து இவ்வளோ தூரம் வந்து பேசுற பாத்தியா? I like this character என்றவனோ மெல்ல அவளின் மேனியில் தன் கரங்களை பதிய விட்டான். நமக்குள்ள உடலுறவு எல்லாம் என்று கூற வர தன் கரம் கொண்டு இதழினை மூடியவனோ, நான் ஒன்றும் பிரம்மச்சாரிலாம் இல்லை, புரியுதா? எப்போ உன்னை என்ன பண்ண தோணுதோ அதெல்லாம் பண்ணுவேன் என்கவே தன் கரங்களில் மட்டும் ஒரு கத்தி இருந்தால் இந்த நொடி நெஞ்சிலே இறக்கியிருப்பாள். அந்த அளவுக்கு வன்மத்தோடு நின்றாள். அவளை பயமுறுத்தி பார்க்க அருகில் வந்தவனுக்கு இதழின் சுவையை ருசிக்க தூண்ட தன் அதரம் கொண்டு மனைவியின் அதரங்களை சிறை செய்தான். அவனை விலக்க போராடி தன் கரம் வைத்து அடித்து தள்ள முயற்சி செய்ததெல்லாம் தோல்வியில் முடிய தன்னையே வேறு வழியின்றி இழக்கத்தான் செய்தாள். அவனுக்கு தேவையானதை எடுத்தால்தான் தன்னை விடுவான் என்பது புரிந்துவிடவே அமைதியாக இருந்தாள். மனைவியின் கரத்தினை பற்றி தன் கரங்களோடு பிணைத்து கொள்ள இதுவரை இல்லாத ஒரு மோகத்தை கண்டவனோ அவளோடு மயங்கித்தான் போனான். இன்னும் நெருங்கவே இருவரின் தேகமும் உரசி சிதைந்துதான் போனது. மொத்தமாக அவளின் மேனியை அவளுக்குள் புதைத்தது போல் அப்படி ஒரு நெருக்கம். காற்று கூட புகாதவாறு இருக்க அவளால் நிற்க கூட முடியவில்லை. சுவரில் சாய்ந்து எலும்புகள் எல்லாம் புடைத்து குத்த கால் விரல்கள் தரையில் ஊன்றச் செய்தாள். அவளின் அந்த மென்மையான கால் விரல்களை தன் விரலால் வருட சட்டென நகன்ற கணவனின் கால் மீது அவளின் கால் பதிந்தது. கரங்களும் இதழும் பிணைந்து கொள்ள தவிப்போடு இருந்தவளுக்கு முகமெல்லாம் முத்து முத்தாக வியர்க்க ஆரம்பித்தது. என்றுமில்லாமல் அன்று அதீத நெருக்கத்தில் இருக்கவே அவளால் பிரிக்க முடியாத நிலையில் இருந்தாள். எங்கே தன்னிடம் எல்லை மீறி விடுவானோ என்ற பயம் வேறு மனதினை அலக்களிக்க செய்வதறியாது கடவுளைத்தான் வேண்டினாள். தேவகாந்தனின் உள்ளமோ தேனின் சுவையை ஒருமுறை சுவைத்தால் அதுவே தன்னை இழக்க வைக்கும் என்பதைப் போல்தான் ஒவ்வொரு முறையும் அவளின் தேன் சுவையான இதழ்கள் தேவகாந்தனுக்கு தேவையானது. ஏதோ அமிர்தத்தையே உண்டு பசி தீர்த்துக் கொள்ளும் எண்ணம். இதழுக்கே இப்படி என்றால் இவளை மொத்தமாக ருசித்தால் எப்படி இருக்கும்? நினைத்த நொடி மண்டையில் இருக்கும் இரத்த குழாய்களெல்லாம் வெடிப்பது போல் சட்டென விலகி கொண்டான்.
மனமோ சலனம் கொண்டது. இதற்கு முன் அவளின் உதடுகளை சுவைத்த போதெல்லாம் அவள் தன்னிடமிருந்து போராடி விலக முயற்சிப்பாளே, அதிலே தான் கவனமாக இருப்பான். ஆனால் இன்றோ அவள் அதை செய்யாது தனக்கு அமைதியாக இருக்கவே கவனம் முழுவதும் இதழ் முத்தத்தில் வைத்ததும் உணர்வுகள் எங்கெங்கோ செல்வதை அறிந்து கொண்டான். அவனின் உடம்பெல்லாம் சிலிர்க்க இரத்தங்கள் சூடேறவே அடக்க பெரும்பாடுபட்டான். தன் தலைமுடியை கோதி மூச்சினை விட்டவனோ தோன்றிய உணர்ச்சிகள் எல்லாம் கடுப்பாக்கி அவளிடமே அதனை கொட்டினான். என்னாச்சு உனக்கு? எப்பவும் குதி குதின்னு குதிப்ப, இன்னைக்கு அமைதியா இருக்க? புருஷன்தான் நினப்பு வந்துட்டோ, இல்ல உனக்கே ஆசை வந்துருச்சா? நக்கலாக கேட்க விலகிச் செல்ல முயன்றாள். என்னடி பேசிக்கிட்டே இருக்கேன், நீயாட்டி பதில் சொல்லாம போற? கரத்தினை அழுத்த பற்றி கூறவே, மனுஷனா இருந்தா பேசலாம், இப்படி சைக்கோ மாதிரி நடந்துகிட்டா என்ன பேச முடியும்? நீங்க ஒவ்வொரு தடவையும் என்னை வார்த்தையால காயப்படுத்த அதை கேட்டு கேட்டு உரத்தே போச்சு என் மனசு. இதுக்கு மேல நீங்க என்ன சொன்னாலும் ஏத்துக்கிற தெம்பு வந்துருச்சு. இவ்வளோ சீக்கிரமா? இது நல்லதுக்கு இல்லையே. சரி விடு, நாளையிலேருந்து என் கூட என்னோட ஆஃபீஸுக்கு தான் நீ வரணும் என கட்டளையிட அவளின் பெற்றோரை விட்டு பிரியும் போது எதற்காக மனம் இனி இவர்களை காணவே முடியாது என்று நினைக்கிறது என்பதை இப்போது இவன் இதனை கூறுவான் என்பதை முன்னவே அறிந்திருக்க போய்தானோ என்னவோ. இவனிடம் இனி முடியாது என்ற பேச்சிற்கு இடமில்லை என்பது புரிந்துவிட, எல்லா பொறுப்பையும் அப்பா கிட்ட கொடுத்துட்டு 2 டேஸ்ல உங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் என்றாள். அதெல்லாம் இனி உனக்கு பதில் என் தம்பி உன் பொறுப்புல இருந்து பார்த்துப்பான் என்கவே அதிர்ந்து அவனை கண்டு திரும்பினாள். தன் அலுவலகத்தின் மீது உரிமை எடுத்துக்கொள்ள இவன் யார்? இவனோடு தான் ஏன் வர வேண்டும்? சரி, அதுக்கு இவன் தன் கம்பெனிக்கு முதலாளி பதவியில் இருக்க வேண்டும். ஒருவேளை தந்தையின் உழைப்பை இவன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர நினைக்கிறானோ நினைத்து கொண்டு நின்றாள். ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு போலா. என்னால இதை ஏத்துக்க முடியாது. நான் தான் உங்க கம்பெனிக்கு வர சரின்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன், அது உன்னோட கம்பெனி, எனக்கும் சொந்தமானது தானே. அப்ப முடிவெடுக்கிற அதிகாரம் எனக்கும் இருக்கு. அதனாலதான் முடிஞ்சா என்ன மீறி இது ஏதாவது செய் பார்த்துக்கலாம், அப்புறம் மொத்தமாகவே இழுத்து மூட வச்சிருவேன் பார்த்துக்கோ என்று மிரட்டவே சீற்றமோடு பதில் கூறாது நகரவே, எங்க போற? நான் இன்னும் முழுசா பேசி முடிக்கல, இனி என்னோட அனுமதி இல்லாம நீ எதுவுமே பண்ணக்கூடாது என்க. எந்த அர்த்தத்துல இது சொல்றீங்க?
உன்னோட வீட்டுக்கு நீ போகக்கூடாது. என் கம்பெனி பற்றின எந்த தகவலும் உன் கம்பெனிக்கு தெரியக்கூடாது. வெளியில் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கசிஞ்சது அப்புறம் பிளாஸ்ட் தான், பார்த்துக்கோ என்று மிரட்டிவிட்டு நகர்ந்து சென்றான். தேவகாந்தன் இப்போ அறையை விட்டு வெளியேறி இருக்க மூச்சு வாங்க அமர்ந்தவளுக்கு மேனியில் உதித்த வியர்வை துளியை கூட துடைக்க எண்ணமில்லை. தந்தையிடம் எப்படி இதனை கூற முடியும்? அவர் என்ன நினைப்பார்? ஏற்கனவே இப்போது இவன் செய்து வந்த செயலுக்கு மன வருத்தத்தில் இருக்கிறார்கள். அவர்களிடம் போய் நீ பொறுப்பு வேலனிடம் கொடுங்கள் என்றால் எப்படி? தலையே பாரமாக விண்விண் என்று தெரிக்கும் உணர்வு. எதையும் யோசிக்காது விட்டுவிடு, ஓய்வு தேவை என்று தெரிந்தாலும் அங்கே அதற்கு வழி இருக்கிறது. எப்படித்தான் அந்த தலைவலியை கடந்தாள் என்றே தெரியாது. தலை சுற்ற சரிந்தே விட்டாள். நேரங்கள் செல்ல அவளின் கைபேசி ஓசை எழுப்புவது கூட தெரியவில்லை. தேவகாந்தனும் வீட்டில் இல்லாது போக மருமகளோ மதிய உணர்விற்கு வராது இருந்தாள். அழைப்பு எடுக்கவில்லையே, என்ன ஆயிற்று என்ற யோசனையில் விமலா விட்டு பார்த்து வர சொல்ல அவளோ இவர்களின் அறைக்கு தயக்கத்தோடு தான் வந்தாள். அண்ணனின் அறைக்கு அவன் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, அனுமதி இருந்தால் மட்டுமே உள்ளே நுழைய முடியும். வாசல் அருகே வந்து நிற்க உள்ளே ஆதுரி தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டாள். அண்ணி, அண்ணி இருமுறை அழைக்க மயக்கம் கொண்டவளுக்கு எங்கே கேட்க அப்படியே அங்கிருந்து நகர்ந்து சத்தமில்லாது கீழே வந்து விட்டாள். அம்மா, அண்ணி தூங்கிக்கிட்டு இருக்காங்க எங்கவே. இந்த நேரம் தூங்குறாளா? நல்ல மருமக தான் போ உனக்கு என்று விஷாலாட்சி பாட்டி புலம்ப, விடுங்கம்மா, இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, கல்யாண வேலையில ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருப்பா, தூங்கட்டும் விடுங்க, அவளா எழுந்து வரட்டும் என கூறி அவர்கள் மட்டுமே உணவருந்தி முடித்தனர். இருள் சூழ்ந்து விடவே தனக்கு திருமணம் முடிந்து மனைவி வீட்டில் இருக்கிறாள் என்று தெரிந்தும் பகலில் நடந்த இதழ் முத்தத்தால் மனம் சலனம் கொண்டதையே நினைத்தான் தேவகாந்தன். எதை செய்தாலும் அவள் எதிர்த்து அதைத்தான் முறியடிச்சு அதில் வெற்றியை காண்பதில் தான் ஒரு சுகம் கிடைக்கும். அதற்காகவே அனைத்தும் செய்ய இன்று கண்ட அந்த வித்தியாசமான எண்ணங்கள் தன்னை வலுவிழக்க வைக்க வயிறு முட்ட குடித்தான். என்றுமே அந்த அளவுக்கு குடித்ததில்லை. ஆனால் இன்றோ அவளால், அவள் ஒருத்தியால் முன்னிருந்த பொருட்கள் கூட தெரியாத அளவுக்கு கெஸ்ட் ஹவுஸில் அமர்ந்து குடித்தவனோ அப்படியே அந்த இரவினை அங்கேயே செலுத்திவிட்டான். ஆதுரி கண் விழிக்க மணியோ இரவு 9. என்ன நடந்தது? தான் எப்படி துயில் கொண்டோம் என்றே ஒரு நொடி எதுவுமே புரியவில்லை. அறையே இருட்டாக இருக்க கைபேசி வெளிச்சத்தில் தேடி பிடித்து விளக்கை போட்டு வெளிச்சத்தை கொடுத்தாள்.
மதியம் நடந்தது அனைத்தும் நினைவுக்கு வரவே மறுபடியும் லேசாக தலைவலிக்கும் உணர்வு. தன் கைபேசியில் வேறு பலமுறை மாமியாரின் அழைப்புகள் இருக்க நெற்றியில் தானே அடித்து கொண்டாள். பின் குளியலறை சென்று சிறிது நேரத்திற்கு பின் வெளியே வந்தவள் கண்ணாடியின் முன்னின்று தன்னை சரிப்படுத்திக் கொண்டு அறையை விட்டு வெளியேறினாள். மாடிப்படி அருகே வரும்போது அவன் எங்கு சென்று விட்டான் என்ற எண்ணமும் வந்தது. இல்லாதவரை நல்லதுதான் நினைத்து கொண்டு கீழே இறங்கி வர ஹாலில் தான் அனைவரும் தீவிரமாக முகத்தை வைத்துக்கொண்டு அமர்ந்து பேசினர். சத்தம் கேட்டு திரும்பவே, வாமா வா, நல்லா தூங்குனியா? அமராவதி அவளின் அருகில் வந்து கேட்க தலையை மட்டும் அசைத்தாள். அவளின் வயிறோ நீ நேற்றிலிருந்து உணவருந்தவில்லை என்பதை காட்டும் விதமாக சத்தமிடவே அதனை அவள் உணரும் முன்னே கேட்டார் அமராவதி. சாப்பிடு வா, அதுக்கப்புறம் பேசலாம் என கூறி டைனிங் டேபிள் அழைத்துச் சென்று அமர வைத்து அவரே உணவினையும் பரிமாறினார். நீங்க எல்லாரும்? நாங்க எல்லாரும் சாப்பிட்டோம், நீ மட்டும்தான் சாப்பிடணும். இது வைக்கட்டா, இன்னும் கொஞ்சம் போடட்டா என கேட்டு கேட்டு பரிமாறவே, ஓ இதுதான் தங்கத்தட்டில் வச்சு தாங்கிறதுன்னு சொல்லுவாங்களோ என கிண்டலாக விமலா மெல்ல கூற மகளை அடக்கினார் தந்தை. நேரம் சென்று அவளும் உண்டு முடிக்க கரம் கழுவி ஹாலுக்கு வரவே அமர வைத்தனர். என்னம்மா இப்ப எப்படி இருக்க? விஷாலாட்சி பாட்டி கேட்க தலையை மட்டும் அசைத்தாள். அட வாய் திறந்து பேசுமா, உன் புருஷன் என்ன எங்கேயா இருக்கான்? ஆமா அவன் எங்க போயிருக்கான்னு தெரியுமா என்று அவர்களின் உறவினை அறிய முதல் புள்ளியை வைத்தார். எனக்கு தெரியாது பாட்டி, என்கிட்ட எதுவுமே சொல்லலை. ஆமா உன் புருஷன் ஏதோ முடிவெடுத்திருக்கானாமே, இனி வேலை உங்க கம்பெனிக்கு போகணும், நீ அவன் கூட வேலை பார்க்கணும்னு சொல்லியிருக்கான் போல என்க. ஆமா பாட்டி சொன்னாரு. இதை மட்டும் சொன்னானா அவன் புருஷன் என்க. அவர் வார்த்தைக்கு வார்த்தை உன் புருஷன் உன் புருஷன் என போதெல்லாம் உள்ளம் எரிய கத்த வேண்டும் என தான் தோன்றியது. அதைவிட இப்படி அமர வைத்து தன்னை கேள்வி கேட்பது என்னவோ போல் உணர்ந்தாள். நன்றி.